Um, as we say, the social media is for young talents to take, be it any crew, the on-stage crew or the backstage crew, it's to take it out. The social media is a platform for us to come out into the open world. For people backstage, on stage, on screen, off screen, to show our talents out to the open world.
Golden retriever இது லாபியில் நீங்கள் எடுத்துட்டு வந்தீங்க. நாங்கள் பீச்சுக்கு வந்தோன்னா எங்கள்.
இருக்கிற எங்களுடைய டெக்னிக்கல் டீம் எல்லாரும் மிக சிறப்பாக இதை பண்ணியிருக்காங்க. அதுல நாங்க முக்கியமா இந்த கண்டென்ட் தான் கிங் அப்படின்றதுக்கு மாற்றுக்கருத்தே கிடையாது. எப்படிப்பட்ட ஒளிபரப்பையும் எப்படிப்பட்ட கண்டென்ட்டையும் நம்ம கொடுக்க போறோம், அதை பேஸ் பண்ணி தான் ஓடிடியோட வளர்ச்சி. அதனால உங்களுடைய முழு ஆதரவோட கண்டென்ட் அண்ட் பெஸ்ட் கண்டென்ட்டை கொடுத்து எங்களுடைய டெக்னிக்கல் டீம் பெஸ்ட் வியூவர்ஷிப் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குன்றதை தெரிவிச்சுக்கிட்டு உங்களை எல்லாரையும் வருக வருக என்ற வரவேற்று நன்றி கொடுக்கிறேன். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அஹ் சில டெக்னாலஜி அப்டேட்ஸ். யாரெல்லாம் இந்த இப்போ ஒளிபரப்புன பிக்சர் எல்லாம் பார்த்துருப்பீங்க? ஸோ அதை ஓடிடியில் பார்த்துருந்தீங்கன்னா ஓட்டி ஓட்டி பார்த்துருப்பீங்களா? ரொம்ப கஷ்டப்பட்டு கொஞ்சம் உட்காந்து பார்த்த மாதிரி இருந்தது. But okay, different types of content, different ஜானர்ஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதுதான் வந்து ஒன் ஆஃப் the key ஆஸ்பெக்டாக இருக்க போகுது இந்த ஓடிடி ப்ளஸை பொறுத்த வரைக்கும். So majority of the O T T plus O T T platforms பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து வந்தது தான். ஆனால் ஹோம் கிரவுண்ட் ஓடிடி பிளாட்ஃபார்ம் இது. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டென் ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் இப்போ வந்து நம்ம ரன் பண்ணுறோம் சோலா ஓடிடி பிளாட்ஃபார்மில். இது வந்து ஆக்சுவலாக லெவன்த் பிளாட்ஃபார்ம். சவுத் இந்தியாவில் மேஜர் பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாமே நம்ம சோலா ஓடிடி பிளாட்ஃபார்மில் இப்போ ரன் ஆகிட்டு இருக்கு. நிறைய பேத்துக்கு தெரியாது. பட் இந்த மேடை மூலமாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறது என்னென்னா, இந்த quality of the aspect of O T T platform வந்து it will be up to the mark like Netflix or Hotstar or Prime. So இது ஹோம் கிரவுண்டாக இருந்தால் கூட, but we are taking it to one seventy seven countries. So அப்படின்னு பார்த்தீங்கன்னா almost sixty to eighty million யூசர்ஸை வந்து டார்கெட் பண்ணி ரீச் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு மெயின் அண்ட் இம்பார்ட்டன்ட் திங், இவ்வளோ டென் பிளாட்ஃபார்ம்ஸ் ரன் பண்ணும்போது நாங்கள் பார்த்த விஷயம் என்ன அப்படின்னா, it's all about content sir.